கணவன் மனைவிக்குள்ளே விரும்பத்தகாத சண்டைகள் இருக்குல்ல, ஒரு சண்டை போடுறதே ஜாலியான விஷயந்தான். ஆனால் விரும்பத்தகாத சண்டைகள் இருக்குது. விரும்பத்தகாத சண்டைகள் இருக்குல்ல, அது மரியாதை இருக்காது, கெட்ட வார்த்தை போடுவாங்க, அடிப்பாங்க, அவமானப்படுத்துவாங்க. இந்த சண்டைகளுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு நீங்கள் வந்து ஒரு கணவன் மனைவியை பார்க்கும்போது எப்படி பார்க்குற, மனைவியாக பார்க்குறியா அடிமையாக பார்க்குறியா? அந்த பார்வை தப்பாகும்போது அங்கே சண்டை வருது. அது மாதிரி ஒரு மனைவி கணவனை பார்க்கும்போது எப்படி அவள் பார்க்கிறாள், கணவனாக பார்க்கிறாளா அல்லது அடிமையாக பார்க்கிறாளா? இது வாழ்க்கை வந்து, அதாவது ஒரு கணவன் தனது மனைவியை தனக்கு உதவியானவளாக பார்க்கலாம், ஆனால் அடிமையாக பார்க்கக்கூடாது. அந்த பார்வை தப்பாகும்போது தான் அங்கே சண்டையே வருது. நான் ஏன்னா அடிமைத்தனம்ங்கிறது ஒரு அவமானம். நம்மளை ஒரு அவமானப்படுத்துகிறாங்க, நம்ம அடிமையாக பார்க்குறாங்கன்னா அவங்க நம்மளை அவமானப்படுத்துகிறாங்கன்னு அர்த்தம். ஒரு மனுஷங்களாக பார்க்கல, ஒரு மனித தன்மையோடு பார்க்கல அப்படிங்கிற அந்த பார்வை தப்பாகுது. அடிமையாக பார்க்குறான். ஒரு ஆணாதிக்கம் மனோபாவம், வீட்டில் உள்ள எனக்கு அதை செய்யுது, ஒரு வேலையும் செய்யாமல் ஆண் வந்து வீட்டில் ஒரு வேலையும் செய்யாமல் இருக்கும்போது அவன் தனது மனைவியை அடிமையாக பார்க்குறான். இவன் சோம்பேறியாக இருக்கான், எல்லா வேலையும் அவங்க தான் செய்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த மனைவிக்கு என்ன நினைக்க என்ன நினைக்கிறாங்க, இவன் வந்து நமக்கு உதவி செய்ய மாட்டேன்றான், இவன் நம்மளை அடிமையாக பார்க்குறான் அப்படிங்கும்போது அந்த பெண்ணுக்கு கோபம் வருது. கோபம் வந்து அப்போ தான் சண்டைகள் வருது. அதுபோல் ஒரு ஆண் வந்து சம்பாதிக்க போகிறான், ஆனால் அந்த மனைவி நான் சம்பாதிக்க மாட்டேன், வீட்டு வேலை செய்கிறது தான் என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லி சம்பாதிக்காமல் இருக்காங்க. அப்போ சம்பாதிக்கும் போது ஒரு ஆணுக்கு நாம் இவளோட ஒரு அடிமையாக, சம்பாதிச்சு போடுகிற ஒரு அடிமையா அப்படிங்கிற அந்த கேள்வி தான் அங்கே அந்த விரும்பத்தகாத சண்டைகளுக்கு காரணமாக இருக்குது. விரும்பத்தகாத சண்டைகளுக்கு காரணமாக இருக்கிறது இந்த அடிமைத்தனம் தான். நம்ம ஒருத்தர் அடிமைப்படுத்தும் போது தான் அங்கே சண்டையே வருது. சண்டைங்கிறது எப்போ வருது? அடிமைப்படுத்தும் போது தான். எல்லா விஷயத்துலையுமே சரி. ஒரு ஜாதியாக பா ஜாதி கூட உயர்ந்த சாதி, தா உயர்ந்த சாதின்னா என்ன அர்த்தம்? தாழ்ந்த சாதிலாம் நம்முடைய அடிமைகள், தாழ்ந்த சாதிகள்லாம் உயர்ந்த சாதிகளோட அடிமைகள். அப்படிங்கும்போது அந்த சாதி வேறுபாடு சண்டைகள்லாம் ஏற்படுது. அந்த அடிமைத்தனத்தை நிர்வகிக்கிற ஒரு நடைமுறை தான், அடிமைத்தனத்தை பாதுகாக்கிற ஒரு நடைமுறை தான் சாதி. அடிமைத்தனம் தான் அந்த வேற்றுமைக்கே காரணம், சண்டைகளுக்கே காரணம், விரும்பத்தகாத சண்டைகள். அது வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. வெறும் சாதியில் மட்டுமே இல்லாமல் குடும்ப உறவுகள்லையும் இருக்குது. ஒரு அப்பா அம்மா கூட குழந்தைய அடிமையாக பார்க்கும்போது கண்ணு முன்னு தெரியாமல் அடிப்பாங்க. அவங்க மான அவமானம், அந்த குழந்தைகள் மனசு வருத்தப்படும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம சூடு போடுறது, அடிக்கிறது, அவமானப்ப அப்போ நீங்கள் அடிமையாக பார்க்குறீங்க, ஒரு பிள்ளையாக பார்க்கல. அந்த பிள்ளைகளுக்கும் உணர்வு இருக்கும். அப்போ தான் வந்து அந்த பிள்ளைகளை என்ன பண்ணுவாங்க, அப்பா அம்மாவை மதிக்க மாட்டாங்க. அப்பா அம்மாவே அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, கெட்ட வார்த்தை போட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. உறவுகள் கெட்டு போகிறதுக்கு காரணமே நீ என்னவா பார்க்குற, உறவுகளை நீ என்னவா பார்க்குற, அடிமையாக பார்க்குறன்னு அர்த்தம். அதனால தான் உறவுகள் கெட்டு போச்சு. மனிதர்கள் தனிமையால் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? மனிதருடைய பார்வை பார்வை நோக்கம் யாரை அடிமைப்படுத்தலாம், அடிமைப்படுத்தி நம்ம எப்படி ஆடம்பரமாக வாழலாம், ஆடம்பரமாக வாழ்வதற்கு யாரை அடிமைப்படுத்தலாம், அல்லது சோம்பேறியாக இருப்பதற்கு நாம் யாரை அடிமைப்படுத்தலாம், யார் முதுகில் ஏறி இந்த வாழ்க்கையை கடந்து போகலாம். இந்த நோக்கம்தான் மனித உறவுகள் இன்றைக்கி பிளவுபட்டு கிடப்பதற்கு காரணம். மனிதர்களோட உறவு முறை நல்லா இல்லை. ஒரு கணவன் மனைவி ஒன்றா தான் இருக்காங்க, ஆனால் அவங்க ஒன்றா இல்லை.
அவ சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு இடையில ஒரு ஒட்டவே மாட்டேங்குது. காரணம், அவங்களுடைய பார்வை சரியில்லை. ஒரு கணவன் மனைவியை பார்க்கிற பார்வை சரியில்லை. அப்போது அந்த உறவு எப்போ வரும் அப்படின்னா, நம்ம யாரையும் அடிமைப்படுத்தக்கூடாது. நம்ம தேவையை நாம் பூர்த்தி பண்ணிக்கணும். நம்ம தேவைகளுக்காக பிறரை அடிமைப்படுத்தக்கூடாது, பிறரை சார்ந்து இருக்கக்கூடாது. நாம் நம்மளை பார்த்துக்கணும், அவங்கவுங்க அவங்கவுங்கள பார்த்துக்கணும். பிறரை வந்து அந்த மாதிரி ஒரு தற்சார்பு முறை நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் நம்ம வேலைகளை நாமளே செய்யும்போது தான் அந்த வீட்டில் உறவு முறை நல்லாயிருக்கும், சண்டைகள் வராது. அவரவர் வேலையை அவரவரே செய்யணும் ஒரு வீட்டில். அப்போது அங்கே வந்து எல்லாருமே சமமாக மதிக்கப்படுது. அப்போ தான் வந்து சமத்துவம் என்பது அங்கே வருது. அப்போ தான் அங்கே சண்டைகளே வராது. சண்டை போடுறதுக்கான அவசியமே இல்லை. அவரவர் வேலையை அவரவரே செய்கிறான். என் சட்டையை நான் துவைக்கிறேன், உன் சட்டையை நீ துவை, உன் சட்டை துணியை நீ துவை, என்னுடைய உணவை நான் சமைக்கிறேன், உன்னுடைய உணவு நீ சமை, எனது அறையை நானே தூய்மை செய்கிறேன், உனது அறையை நீயே தூய்மை செய். அப்போ இங்கே பெரிய சண்டைகள் வராது. உன் உணவுக்கு தேவையான பணத்தை நீ சம்பாதி, என் உணவுக்கு தேவையான பணத்தை நான் சம்பாதிக்கிறேன். அப்போ ஏன் சாப்ப என்னுடைய பணத்தில் தான் நான் வாழ்கிறேன், உன்னுடைய பணத்தில் தான் நீ சாப்பிட்ற. இந்த மாதிரி ஒரு ஒரு சுயமரியாதை அடிப்படையாக கொண்டு ஒரு தற்சார்பு வாழ்க்கை முறை ஒவ்வொரு குடும்பத்துலேயும் வரும்போது அப்போ அவங்க வந்து மரியாதையாக பேசுவாங்க. அடிமைப்படுத்தணும், பிறரை அடிமையாக பார்க்கிற பார்ப்பதற்கு அங்கே வழியே இல்லை. இப்போ கணவன் என்ன பண்ணுறான், நான் சம்பாதிச்சு போடுறேன், அதனால் வீட்டில் உள்ள வேலைகளெல்லாம் நீ தான் எனக்கு செய்யணும், வீட்டில் எனக்கு தேவையான வேலைகளை எல்லாத்தையும் நீ தான் எனக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு கணவன் மனைவியை அடிமையாக பார்க்குறதுக்கு என்ன காரணம்? நான் சம்பாதிச்சு போடுறேன், நீ வேலைக்கு போகல. அதுவே நீ வேலைக்கு போயிட்டா நான் உன்னை அடிமையாக பார்க்குறதுக்கு எனக்கு நியாயமே இல்லாமல் போயிடும். ஒரு கணவன் வந்து மனைவியை அடிமையாக, ஒரு மனைவியும் வேலைக்கு போயிட்டான்னா அப்புறம் அந்த கணவன் தன் மனைவியை அடிமையாக பார்க்கவும் முடியாது, பார்க்குறதுக்கு அங்கே காரணமே இல்லை. அதுபோல் ஒரு க ஒரு கணவன் வந்து ஒரு ஒரு கணவன் வந்து வீட்டில் உள்ள வேலைகளெல்லாம் செய்கிறான் அப்படிங்கும்போது அப்போ அந்த மனைவி வந்து ஒரு கணவனை நான் வீட்டில் உள்ள வேலையெல்லாம் செய்கிறேன், நீ சம்பாதிச்சு எனக்கு போடு அப்படின்னு எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா வீட்டில் உள்ள அவன் வேலையை அவனே பார்த்துக்கிறான். அந்த கணவன் வந்து தன்னுடைய வேலைகளை வீட்டில் உள்ள தன்னுடைய வேலைகளை அவனே பார்த்துக்கிறான். அவன் உணவை அவனே சமைச்சுக்கிறான், அவன் ஆடைகளை அவனே தொ துவைச்சிக்கிறான், அவனுடைய இருப்பிடத்தை அவனே தூய்மையாக வச்சுக்கிறான். அப்படிங்கும்போது அந்த மனைவி தனது கணவன் வந்து தனக்கு சம்பாதிச்சு போடணும்னு எதிர்பார்க்கறதுக்கு எந்த நியாயமும் இல்லை. அப்போ அடிமையாக பார்க்க முடியாது. சம்பாதிச்சு போடுகிற அடிமையாக ஒரு ஆணை ஒரு கணவனை மனைவி பார்க்கவே முடியாது. அதனால் இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யும்போது நமது பார்வை தூய்மையாகிறது. நம்ம பிறரை அடிமையாக பார்க்க மாட்டோம். நமது பார்வையில் அடிமைப்படுத்த வேண்டும், அடிமையாக பிறர் அடிமைத்தனத்தை எதிர்பார்க்கிற அந்த பார்வை நமக்கு இல்லாமல் போயிடும். பார்வை தூய்மை அடையும். அப்போ தான் உறவுகள் என்பது நமக்கு ஏற்படும், சண்டைகள் ஏற்படாது, விரும்பத்தகாத சண்டைகள் ஏற்படாது. அது ரொம்ப முக்கியம்.